தான் பேங்கில் மறுபடியும் எந்த நகையும் விட்டுறக்கூடாதுன்னு பிடிச்சி வச்சுருந்தேனோ மறுபடியும் அதே நகையை கொண்டு பேங்கில் வச்சு இப்போ வந்து என் தம்பி சொல்கிறான், நீ உன் நகையை வச்சு ஒழுங்காக உன் ஹெல்த்தை பாரு, நான் வந்து என் பிள்ளைக்கு பிள்ளைக்குன்னு சொல்லிகிட்டு இருப்பேன்னா உன் பிள்ளை தானே, அவனுக்கு வயசு பதினஞ்சு தான். அவன் சொல்கிறான் என்கிட்ட, உன் பிள்ளைக்கு தானே நகை போடணும், நான் படித்து உன் பிள்ளைக்கு நகை போடுறேன், நீ உன் நகையை வச்சு நீ ஒழுங்காக உன் ஹெல்த்தை பாரு, நீ முதல்ல நல்லாரு அப்படின்னு அந்த பதினஞ்சு வயசுக்கார பையன் இப்போவே அவனுக்கு என் பொறுப்பை அவன் தூக்குற மாதிரி இருக்குது. உன் பிள்ளைய இப்போ உன் பிள்ளைக்கு நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், உன் பையனை படிக்க வைக்கணும், அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன், நான் படித்து வேலைக்கு போய் நான் உன் ரெண்டு பிள்ளைகளும் பார்த்துக்கிறேன்னு அவன் சொல்கிறான். அதெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது மக்களே. இருந்தாலும் என்ன ப பண்ணுறது, இப்போ இருக்கிற நகை ரேட்டுக்கு பாருங்கள், ஒரு பிள்ளைய வச்சுருக்கேன், நான் தெண்டமாக கொண்டு போய் வச்சு வச்சு பார்க்க முடியுமா? அப்படி யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் மக்களே. எங்கள் வீட்டில் தான் திட்டுவாங்க, அந்த நகையை வச்சு ஒழுங்காக உடம்பு பாரு, சும்மா நகை நகைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காத, முதல்ல உன் உடம்பு தான் முக்கியம், உன் பிள்ளைக்கு தானே நகை போடணும், அந்த நகை வந்து அவன் அவன் அப்படி சொல்லுவான், எங்கள் அம்மா என் பையன் போடுவான், நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுப்பான், நீ கவலைப்படாமல் உன் உடம்பை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.